தொடரும் லீலை கணபதியும் நம்பியாண்டார் நம்பியும். நம்பியாண்டார் நம்பியின் தகப்பனார் திருநாரையூரில் கணபதிக்கு பூஜை கைங்கரியங்களை மிகவும் ஸ்ரத்தையாய் செய்பவர். ஒரு நாள் வேறு வேலையாக வெளியூருக்கு போக நேர்ந்தது. தன் மகனை அழைத்து, நான் திரும்பி வரும் வரை 2 நாட்களுக்கு பூஜையை கவனமாகச் செய் என்று சொல்லிச் சென்றார். மறுநாள் கணபதி நிவேதனத்திற்காக அம்மா தயார் செய்து கொடுத்த பலகாரங்களை எடுத்து வந்து கணபதியின் முன்னே வைத்தான். தனக்கு தெரிந்தவரை அபிஷேக பூஜைகளை செய்தான். பலகாரங்களை நிவேதனம் செய்தான். கணபதி வந்து சாப்பிடுவார் என்று எதிர்பார்த்தான். ஆனால் கல் கணபதி அசையவில்லை. உடனே கணபதியிடம், அப்பாவை போல் பூஜையெல்லாம் செய்வதற்கு எனக்கு தெரியாது, ஏதோ எனக்கு தெரிந்தவரை செய்திருக்கிறேன். நான் சிறு பிள்ளைதானே, நீ பெரிய மனது கொண்டு இந்த நிவேதனத்தை சாப்பிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். கணபதி அசையவில்லை. பிறகு ஆவேசத்துடன் அந்த விக்கிரகத்தின் மீதே முட்டிக்கொண்டு அழுதான். சிறுவனது வேண்டுகோளுக்கு இணங்கி கணபதியும் எழுந்தருளி படைக்கப்பட்டிருந்த நிவேதனத்தை உண்டார். சிறுவனுக்கு பரம சந்தோஷம். காலி பாத்திரத்துடன் வீட்டுக்கு வந்தான். எங்கே நிவேதனம் என்று கேட்டாள் தாயார். சிறுவனோ கணபதி உண்டுவிட்டார் என்று சொன்னான். கணபதியாவது உண்பதாவது, யாரிடம் பொய் சொல்கிறாய் என்று கேட்டு சிறுவனை அடித்தாள் அந்த தாய். ஏனெனில் தினமும் கணபதிக்கு நிவேதனம் செய்து எடுத்து வருவதுதான் அவர்களுக்கு உணவாகவே இருந்து வந்தது. அன்று பாத்திரம் காலியாக வந்ததும் அம்மாவுக்கு கோபம் வந்தது. மறுநாளும் அப்படியே நடந்தது. அதற்கு மறுநாள் குருக்கள் ஊரிலிருந்து திரும்பி வந்ததும் 2 நாட்களாக நடந்ததையெல்லாம் அவரிடம் கூறினாள். பிறகு ஒரு யோஜனை செய்தார்கள். இன்றும் அவனே பூஜை செய்யட்டும், நீங்கள் மறைந்து நின்று என்ன நடக்கிறது என்று பாருங்கள் என்றாள். அவரும் அவ்வாறே செய்தபோது உண்மையில் சிறுவன் பூஜை செய்து நிவேதனம் செய்ததை கணபதி நேரில் வந்து உண்பதைக் கண்டார். மிகவும் வியந்தார். பக்தி கிம்ன கரோத்தி என்று ஆதிசங்கரர் கூறுவார். இதன் பொருளாவது, ஆழ்ந்த பக்தி என்னதான் செய்யாது, ஆழ்ந்த பக்தி உயர்ந்த பலனை கொடுத்தே தீரும். அந்த அசையாத பக்தி கொண்ட நம்பியாண்டார் நம்பியால் தான் நமக்கு சிதம்பரத்தில் தேவாரங்கள் கிடைத்தன. தொடரும் லீலை கணபதியும் ஔவையாரும். ஔவை பாட்டி.